naamvallambar வரலாற்று தொகுப்பில் இரண்டாம் பாகத்தை இப்போ பார்ப்போம். ஏற்கனவே நம்ம பார்த்ததில் வல்லம்பர்களுக்கான பெயர் காரணம், எந்த நூற்றாண்டிலிருந்து அந்த பெயர் வந்தது, அது நெடுங்களம் கோவிலோடைய கல்வெட்டுகள், அந்தம்பர் கண்டன் வல்லமராசா மகன், அந்தம்பர் கண்டன் பாப்படையனான் வல்லம்பரே இப்படிங்கிற கல்வெட்டுகளை எல்லாம் பற்றி பார்த்து கடைசியாக கங்கர் அப்படிங்கிற பெயர்களில் தான் வல்லம்பர்கள் வந்து வல்லத்தை ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜயாலய சோழன் காலத்தில் வந்து தோல்வியுற்றவர்கள் பின்னாடி வந்து பொன்னமராவதிக்கு வந்தாங்கிற வரைக்கும் பார்த்தோம். இப்போ பொன்னமராவதிக்கு ஏன் குறிப்பாக வரணும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கணும். வேறு பகுதிக்கு போகாமல் பொன்னமராவதிக்கு வரணுங்கள. ஏற்கனவே பொன்னமராவதியில் வேலூன்றி, அதாவது அதிகப்படியான படைப்பற்றுகளோடு இருந்தவங்க தான் இந்த வல்லம்பர்கள். அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தது பொன்னமராவதியோட. அப்போ வல்லக்கூற்றவர்கள் அப்படிங்கிற பெயரில் இங்கே வல்லம்பர்கள் வர்றாங்க. வல்லக்கூற்றவர்கள் அப்படின்னா அதை பிரித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கூற்றவர்கள் அப்படின்னா யமனை அழைப்பவர்கள், அதாவது கடுமையான போர் வீரர்கள். அவனோட நீங்கள் சண்டை போடும் பொழுது யமனை நேரில் அழைக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிற வார்த்தைகளை தான் அதில் வைக்கிறாங்க. வல்ல கூற்றவர்கள் அப்படிங்கிறத இதில் வலியுறுத்துகிறாங்க. இந்த வல்லக்கூற்றவர்களை பற்றின கல்வெட்டுகள் பொன்னமராவதி அழகப்பெருமாள் கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் நம்மளுக்கு எடுத்துரைக்குது. அந்த கல்வெட்டின் ஆதாரங்கள் படி பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற அந்த கோவிலுக்கு சேவூர் அப்படின்னு ஒரு ஊர் வருது. இப்பயும் வந்து நம்ம வல்லம்பர்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சேவூர், ஐந்தூர் நாட்டார்கள், அந்த மாதிரி நாட்டார்கள் இங்கே அங்கே இருக்காங்க. அந்த சேவூருக்கு வந்து வல்லக்கூற்றவர்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, இதிலிருந்து எப்படி வல்லம்பர்கள் வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் ஒரு கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னா, வல்லக்கூற்றவர்களுடைய கொடுகுவாள் காணி அப்படிங்கிற மாதிரி அந்த நிலத்தை பிரிக்கிறாங்க. சேவூர் நிலத்தை வல்லக்கூற்றவர்கள் கொடுவாள் காணி, அதாவது காணியாட்சி முறைப்படி வல்லக்கூற்றவர்கள் கொடுவாள் காணிங்கிற பகுதியை தான் அவங்க ஆள்றாங்க. அப்போ இவங்களை வந்து ஊரவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரவர்கள் வந்து நில உடைமையாளர்கள், அந்த பகுதியோடைய ஆளுமை மிக்கவர்கள், அப்புறம் அவங்கள தான் நம்ம ஊரவர்கள்னு சொல்கிறோம். அப்போ இந்த வல்லக்கூற்றவர்கள் தான் அங்கே ஊரவர்களாக இருந்திருக்காங்க. பூலாங்குறிச்சி ஊரவர்கள் பூலாங்குறிச்சி பகுதியில் இருந்திருக்காங்க. இந்த வல்லக்கூற்றவர்களுடைய கொடுவாள் காணியில் ஒரு பகுதியை வல்லம்பன் வயல்கள் அப்படின்னு பிரித்து ஆண்டிருக்காங்க. வல்லம்பன் வயல்கள் அப்படிங்கிற பகுதியில் தான் அவங்க இருந்திருந்திருக்காங்க.
ஆக இதை நீங்கள் ஒன்று ஒன்றா தொகுத்து வந்தீங்கன்னா, இப்போ கங்கர்கள் பொன்னமராவதி வந்தது, பொன்னமராவதிக்கு அப்புறம் வல்லக்குற்றவர்களானது, வல்லக்குற்றவர்களில் வல்லம்பன் வயல்களாக உருவானது வரைக்கும் நம்ம இந்த கல்வெட்டுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கப்புறம் இந்த நகரத்தாருடைய தொடர்பு எங்கேருந்து வந்ததுன்னா, மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில். மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் ஒரு கல்வெட்டு வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்க கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, இப்போ நான் சொல்கிற கல்வெட்டுக்கள் எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த தொகுப்புகளில் தனி கல்வெட்டுகள் ஆதாரங்கள் நம்ம பார்க்கலாம். குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் கானாட்டு காரைக்குடியில் 500 பெருந்தெருவில் நகரத்தார்கள் நகரமைக்க வல்லக்குற்றவர்களிலிருந்து பெற்ற மருதங்குடியை ராஜநாராயணபுரம் என்று மாற்றி நகரமைத்தனர் அப்படின்னு சொல்லுது. இப்போ இது என்னன்னா, காரைக்குடியில் இருக்கக்கூடிய நகரத்தார்கள் மருதங்குடி, மருதங்குடினா இப்போ இருக்க பிள்ளையார்பட்டி, மருதங்குடி மருத மரம் தான் இங்கே ஸ்தல விருட்சகம், அதுக்கு மருதங்குடின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த ஊரில் இன்றைக்கும் நாட்டார்கள் வந்து நம்ம அம்பலங்க பட்டங்கள்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளையார்பட்டியை வந்து ராஜநாராயணபுரம் அப்படிங்கிற பேரில் நகரத்தார்கள் வாங்கி நகரமைக்கிறாங்க. இதை வந்து நகரமைக்க இந்த கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தவருடைய பெயர் காங்கேயன் என்ற vallambar ஆவார். இப்போ இந்த வல்லக்கூற்றவர்கள், அதாவது நகரத்தார்கள் வந்து முத முதல்ல குடியேறும் பொழுது வல்லம்பர்கள் தான் இங்கே ஊரார்களாக இருந்தார்கள், நாட்டார்களாக இருந்தாங்கிறதுங்கிறது எழுதப்படாத வரலாறு. அது சூரக்குடி கல்வெட்டுகளில் இருந்தும் மற்றும் பிற கல்வெட்டுகளில் இருந்தும் நம்மளுக்கு தெள்ள தெளிவானது. ஆனால் யார் இதை கொடுத்தது, அந்த நபர் யார் அப்படிங்கிற காங்கேயன் அப்படிங்கிறவர் தான் இதை கொடுக்குறாரு. அவர் வந்து சுந்தரபாண்டியன் காலத்தில் கோவில் உரிமைகள் எல்லாத்தையும் காங்கேயன்கிறவர் கொடுக்குறாரு. அந்த காங்கேயன்கிறவர் வச்சிருந்த படைப்பற்றுக்கு பேர் தான் ஏலகப்படை. இங்கே தான் நம்ம ஏலகப்படையை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது வல்லம்பர்கள், வல்லம்பர்களுடைய பெயர் காரணம், nattar நகரத்தார் வரலாற்று ஒற்றுமை, அதை தாண்டி வர்றதான் ஏலகப்படை. இந்த ஏலகப்படைகளை பற்றி வரலாற்று தொகுப்பாளர்கள் நீலகண்ட சாஸ்திரி அவர்கள், ஸ்ரீ ராகவ ஐயங்கார் அவர்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏலகப்படை அதை அமைத்தது வந்து வல்லம்பர்கள்ங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அது அவங்கவுங்களுடைய புத்தகங்கள்லையும் தெளிவாக எழுதியிருக்காங்க, வரலாற்று நூல்கள்லையும் கல்வெட்டு ஆதாரங்களோட எழுதியிருக்காங்க. இப்போ அதில் நம்மளுக்கு சந்தேகம் இல்லை. இந்த ஏலகப்படை எங்கே இருந்துச்சு? ஏலகப்படை எங்கே இருந்ததுன்னா, இப்போ காரைக்குடி அருகே இருக்கிற கழனிவாசல், இந்த கழனிவாசல் பகுதி தான் ஏலகப்படை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஏலகப்படை நம்ம சொல்லலை, வரலாற்றில் குறிப்பிடுறாங்க. இந்த ஏலகப்படைக்கு அடங்கிய ஊர்கள் தான் கோவிலூர், மருதங்குடி, இந்த ராசநாராயணபுரம் இந்த பகுதிகள், பொன்னமராவதியிலேருந்து இந்த பக்கம் வர பகுதிகள் எல்லாமே ஏலகப்படையில் தான் இருந்திருக்கு. இங்கே தான் ஏலகப்படையோடைய வல்லம்பர்கள்ங்கிற பெயர் வந்து கோலூன்ற ஆரம்பிச்சிருந்திருக்கு காலகட்டங்கள் இது. இதை பற்றின விஷயங்களையும் வரலாற்று தொகுப்புகளையும் அடுத்த பகுதியில் நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய சமுதாய முகநூலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.